எல்லோருக்கும் வணக்கம். ஆதி சங்கரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Knowing that I am different from the body, I need not neglect the body. It's a vehicle I use to transact with the world. It is the temple which houses the pure self within. நமது உண்மை நிலை என்னவென்றால், நாம் இந்த உடம்பு அல்ல, நாம் இந்த உடம்பு அல்ல. அப்படி என்றால் நான் இதுதான் இந்த உடம்பு, நாம் தான் இல்லையே, இப்போ இந்த உடம்பை நாம் ஏன் கவனிக்க வேண்டும் என்று எண்ணலாம். ஆனால் இந்த உடம்பு வந்து நமக்கு ஒரு கோயிலாக இருக்கிறது. இந்த இறைவன் வாழும் கோயிலாக அந்த உடம்பு இருக்கும் பொழுது நாம் உடம்பை பேணி கா காப்பது நமது தலையாய கடமை. அப்படி பேணி காப்பது என்றால் என்ன? பேணி காப்பது என்றால் இதற்கு சரியான முறையில் சரியான உணவு எடுக்க உணவு தர வேண்டும். நாம் நல்ல முறையில் உணவு சாப்பிட வேண்டும். உடலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தேவையான உடற்பயிற்சி செய்ய வேண்டும். தியானம் முதலியன உடலுக்கு எது தேவையோ அனைத்தையும் நாம் செய்து இந்த உடலை நல்ல முறையில் பேணி பாதுகாக்க வேண்டும். இந்த உடலின் மூலம் நம்ம சமுதாயத்திற்கோ நம்மை சுற்றியுள்ள நான் நான்கு பேருக்கு பயன்படும்படியாக நாம் வாழ வேண்டும். ஆனால் இதுதான் உடம்புதான் நாம் இல்லையே, நாம் இதை கவனிக்க வேண்டும் என்று விட்டுவிடக்கூடாது. பலர் தவம் செய்கிறேன் என்ற என்ற எண்ணத்தில் அதை செய்கிறேன் என்ன செய்கிறேன் என்று உடம்பை வருத்தி, உடம்புக்கு சரியான முறையில் உணவு கொடுக்காமல் அதை வருத்தி பட்டினி போட்டு அதை கொடுமைப்படுத்துவது எனக்கு சரியாக தெரியவில்லை. நாம் புராணங்களில் படித்திருக்கலாம், பல கடுந்தவம் இயற்றினார்கள் என்று. நாம் பல கதைகளில் கேள்விப்பட்டிருக்கலாம், அவன் கடுந்தவம் இருந்து பெரிய வரங்களை பெற்றான் என்று படித்திருக்கலாம். அந்த கதைகள் கதைகளாக இருக்கட்டும், அவளை பற்றி அவைகளை பின்பற்றி நாமும் உடலை வருத்த வேண்டிய எந்தவித அவசியம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அப்படி உடலை வருத்த வேண்டும் எந்த பெரியோர்களும் இதுவரை சொன்னதாக நான் படித்ததும் இல்லை. கதைகள் படித்திருக்கிறோம், இல்லை. அது வந்து கோடானு கோடியில் ஒருவருக்கு அப்படி செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருக்கலாம், அது தேவை இருக்கலாம், அவர்கள் அவர் கடுந்தவம் இயற்ற வேண்டிய தேவை இருக்கலாம். அது கோடான கோடியில் நூறு வருடங்களுக்கு ஒரு முறை யாரோ ஒருவருக்கு தேவை இருக்கலாம். ஆனால் நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கு அப்படி செய்வது என்பது எனக்கு சரியானது தெரியவில்லை. நமது கடமை நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த உடலை நல்ல முறையில் பேணி இறைவனுக்கும் மற்றவர்களுக்கும் நம்மை சுற்றியுள்ளவருக்கும் தொண்டு செய்வதே, உதவி செய்வதே நமது தலையாய கடமை. அப்படி இருக்கும்போது உடலை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உடல் இறைவன் வாழும் ஒரு கோயில். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.